Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பிரண்டை ஊறுகாய் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இதுதாங்க பிரண்டை. இது வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை வந்து கொஞ்சம் நமிக்கும். கையில் தேங்காய் எண்ணெய் வந்து தடவிட்டு அது மேலே இருக்கிற ஸ்கின்னெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற ஃப்ளஷ் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஃப்ளஷ்ஷை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தேவைங்க. நல்லெண்ணெய், கடுகு வேணும் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, அப்புறம் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பெருங்காயம், வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வேணும். இதுதாங்க இன்க்ரீடியன்ஸ். இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கிறது பார்த்துடலாம். பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த பிரண்டையை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து அரிக்கிற தன்மை வந்து அதிகமாக இருக்கும், இச்சிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம நல்லா வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இச்சிங் வந்து போயிடும். பிரண்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா போன் ஸ்ட்ரென்த்துக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்கெல்லாம் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக க்யூர் ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போது இது பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து எடுத்து ஒரு தட்டில் வந்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு திருப்பி அதே பேனில் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த ஆற வச்சுருந்தோம் இல்லைங்களா பிரண்டை, அது கூட வந்து அந்த புளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஊறுகான்றதுனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். எண்ணெய் வந்து சூடான உடனே கடுகு போட்டுக்கோங்க. பிரண்டை, புளி, உப்பு இது மூணும் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போது க கடுகு வந்து நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம இந்த பேஸ்ட்டை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது சட் ஊறுகாய் அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ இது நல்லா வந்து இந்த பேஸ்ட்டை வந்து அந்த எண்ணெயில் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை போட்டுட்டு கொஞ்சமாக கூட தண்ணி ஊற்றி அந்த மிக்சர் ஜாரில் இருக்கிற இதையும் வந்து அதிலே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வச்சு நல்லா சுருள சுருள நல்லா வதக்குங்க.
இதுக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. நான்ஸ்டிக் பேன் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும், நல்லா ஒட்டாமல் இருக்கும். இது நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நீங்கள் வந்து புளி வந்து எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. புளி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் கெட்டு போகாது. ரொம்ப நாளைக்கு கூட வெளியிலே வச்சிங்கன்னா கூட ரொம்ப நாளைக்கு கூட நல்லாயிருக்கும் இந்த ஊறுகாய். நல்லா வந்து வதக்கிக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் தான் போடணும். இந்த மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வந்து சுருள சுருள வதக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயம் போடுங்க. பெருங்காயமும் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்கள அடிக்கடி சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் சீக்கிரம் க்யூர் ஆகிடும். இப்போ இதே தாங்க. இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து சுருள சுருள நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து மிக்சியில் போடும்போதே உப்பு போட்டு அரைச்சிருப்பீங்க இல்லையா, இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வந்து நம்மளுக்கு பத்தலை அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து இப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா அப்பப்போ கி கிண்டி கிண்டி விடுங்க. இந்த பிரண்டை வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் எலும்பு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகும். இப்போவே சின்ன வயசுலேயே நிறைய பேருக்கு வந்து மூட்டு வலிலாம் வருது, நிறைய பேருக்கு நடக்க முடியல, இடுப்பு வலி மூட்டு வலிலாம் வருது இல்லைங்களா. இது நம்ம அடிக்கடிக்கு சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அதெல்லாம் க்யூர் ஆகிடும். இப்போ வந்து கடுகும் வெந்தயமும் வறுத்து அடிச்சு அரைச்சி வச்சுருக்கேங்க. பொடி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. குக் ஆகிட்டு இப்போ எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கடுகும் வெந்தய பொடியும், இதை பாருங்கள், இதுதான் கடுகு வெந்தய பொடி. இதை வந்து வறுத்துட்டு எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துட்டு அதை வந்து அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ அதுதான் போட்டிருந்தேன். ஸோ நம்ம ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நீங்கள் வெளியிலே வச்சிங்கன்னா கூட ஒரு பத்து நாளைக்கு கூட கெடாது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.